யாழ்ப்பாணத்தில் என்ன முறையில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கிட்டத்தட்ட இந்த கோட்டையும் வந்து இருக்குது. நாங்கள் வந்த பாதையை பார்த்து சொன்னால் உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். பாருங்க, கீழே பாருங்க, ஒரு பள்ளம். இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பள்ளம். கோட்டை நம்ம இப்போ இதான் ஃபுல் கோட்டை. இதில் இங்கே இருந்து தான் இதில் வெளியே இருந்து என்ன நடக்குது, யார் வாரா, இந்த கோட்டையை எப்படி பாதுகாக்கிறேன்னு சொல்லி காவல் காக்கிற ஒரு இடம் தான் கோட்டை இருக்குல்ல, ஒரு ஓட்டை இருக்கு சொல்லி பதியப்பட்டது இந்த இதால இருக்குது. அப்படி வந்து ஒரு இதையும் பார்க்கலாம். மேலே வார தளத்துக்கு வந்து காவல் வந்து எப்படி காப்பாங்கன்னு சொல்லித்தான் ஒரு ஒரு சிலைகள் வந்து செஞ்சுக்கிறாங்க சார்.
இதுல கல் அடிப்பாங்களா? இருக்கலாம் இருக்கலாம்.
கையில கல் இருக்கு, அவர் கையில வந்து அம்பு இருந்திருக்குது. ஒன்றுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பாதுகாப்பு. இவர் வந்து பெரிய கல் வச்சிருக்கிறாரு, அதே மாதிரி இவர் துவக்க வச்சிருக்கிறாரு. நாங்கள் காய்ஸ் பார்த்து சொன்னால் காலிக்கு போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு உங்களுக்கு இடம் உண்டு, நல்லதாக அம்புட்டா உங்களுக்கு எடுத்து காட்டுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்து சொன்னா இந்த கடற்கரையை பாருங்க, என்ன சொல்றது, அவ்வளோ ஒரு அழகான கடற்கரை உண்டு. இந்த கலரை பார்த்து சொன்ன நல்ல வெயில் வேறு லெவலில் இருக்குது. அலைகளெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. சத்தத்துக்கெல்லாம் கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நாங்கள் ஒரு வழியாக காலிக்கு வந்துட்டோம். காலிக்கு வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்க போகிற இடம் வந்து காலி கோட்டை. இப்போ நாங்கள் நிற்கிற வந்து காலி கோட்டையில் என்னடா போட்டிருக்கு, சூரிய காவலரன்.
சூரிய காவலர்.
சூரிய காவலர்.
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு கோட்டையை சுற்றி பார்ப்போம். கோட்டையை சுற்றி பார்த்துட்டு அடுத்து வந்து போக போகிறோம் பீச்சுக்கு. இப்போ ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து நாங்கள் கோட்டையை ஃபுல்லாகவே சுற்றி உங்களை காட்டிட்டு அடுத்து என்ன சொல்லி முடிவெடுப்போம். நல்லா மழை வேற போகலாங்க, வேலை வேலை ஏறி போகலாம் போல. இது வந்து எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோட்டை மாதிரி தான்.
எல்லா இடத்துலையும் கோட்டை இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா போ சேம் ஏடா
ஒரே இங்கிலீஷ்காரங்க கட்டுறது தானே பில்டிங் மாதிரி.
அது அங்கே அதே இங்கே பாருங்க, அது அங்கேயும் வந்து இதே மாதிரி தான் இருக்கு. அவங்களோட ஒரு பாதுகாப்பு தான் என்ன, பாதுகாப்பு தான் என்ன.
ஓ, அவங்களோட பாதுகாப்பு அரண் அரண்
இதுக்குள்ள வந்து அவங்க ஃபுல்லாக இருந்திருப்பாங்க.
எல்லாம் இதில் இருக்கிற அந்த அங்கிட்டு
இந்த உடும்பு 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 அது பத்தி உடும்பு பாலக்கெல்லாம் விழுந்துடாதீங்க. உடும்பு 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 இது உடும்பு. காலையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாக வெள்ளைக்காரன் இல்லையா?
பங்க் மாதிரி ஒன்று, பங்க் மாதிரி ஒன்று இருக்கு பெருசா கோயில் அது போல.
ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ அங்கிட்டு போகலாம். இது மட்டும் தானே. பார்த்து பார்த்து பானா காணோம். தட்டி ஓ தட்டி விழுந்தா கீழே தான் பிறகு.
கைஸ் பார்த்தீங்க சொன்னால் இது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கோட்டை தான். ஃபுல்லாக வந்து நான் நினைக்கிறேன் கோட்டைகள் வந்து எல்லாமே இந்த ஒரு டிசைன்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னால் பார்த்தீங்க சொன்னால் எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இந்த எவ்வளோ ஒரு அகலத்தில் வந்து இந்த கல்லுகள் போட்டுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க சொன்னால் இங்கால பக்கம் பார்த்து சொன்னால் கடல். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் என்ன முறையில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கிட்டத்தட்ட இந்த கோட்டையும் வந்து இருக்குது. இதுதான் கோட்டையில வந்து உள்தொண்டு. இது வந்து உள்பக்கம். அதில் வந்து ஒரு மணிக்கூட்டு கோபுரம் ஒன்று இருக்குது, அதை நாங்கள் போய் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த காவலரங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ வெள்ளக்காரர் தான் இங்கே வந்து கூடுதலாக இப்போ லீவு நாள் இடத்துல வந்து நல்ல ஒரு சனக்கூட்டம் இங்கே இருக்குது. நாங்கள் வந்த பாதையை பார்த்து சொன்னால் உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். பாருங்க, கீழே பாருங்க, எவ்வளோ ஒரு பள்ளம். இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பள்ளம். இந்த இதுக்குள்ளதான் இதுதான் வேற கோட்டை. இதுக்குள்ளதான் அவங்களோட இதுக்குள்ள வந்து போட்டுருக்காங்க பாருங்க. ஊர்ல உள்ள மாதிரி தான் போட்டுருக்காங்க. இப்போ பழைய இதெல்லாம் இருக்கு போல. என்ன அது பழைய இதெல்லாம் இருக்கு போல.
அது அங்கிட்டு இருக்கு பெரிய பங்க் மாதிரி குழி ஒன்று.
ஆ ஆ
அதில் அந்த ஆக்கள் மறைஞ்சிருக்கு.
ஆ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு என்ன சொல்ற ஆட்லரியா? இது அந்த காலத்துல உள்ள ஒரு இப்போ இருக்கு என்ன? ஆ அப்போ வச்சா இருக்கு என்ன? குண்டை போட்டு அடிதான் அப்புறம் என்ன? இல்லை, இதெல்லாம் இப்போ உடஞ்சில கிடக்குது. ஆ
உண்மை இல்ல.
உண்மை இல்லையா? அப்படியா? அப்ப இருந்திருக்க மாட்டே காட்டுறாங்க போல. இப்படி இருந்திருக்கு. இது வந்து காலி கோட்டையோட வந்து வெளிப்புறம். வெளிப்புறம் எப்படின்னு சொல்லி பாருங்க. நாங்கள் இதுக்கால தான் இதுதான் வந்து நான் வந்த வழி. இது அப்படியே பார்த்தீங்க சொன்னா அங்கால காலி நகரம், காலி டவுன் வந்து அங்கால இருக்குது. இதுல முன்னுக்கு பார்த்தீங்க சொன்னா நல்ல ஒரு அழகான கிரவுண்ட் இருக்கு, மஹிந்த ராஜபக்ச கிரவுண்ட். என்ன? ஆ ஆ மச்சா ஆ மஹிந்த ராஜபக்சனா நான் போட் பேர் போட்டிருக்கேன்.
கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்.
மஹிந்த ராஜபக்ச கிரவுண்ட் தான் இதுல போட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னா கைஸ், ஏறிண்டு காட்டுறதால வந்து கொஞ்சம் விளங்கும்படி அந்த கோட்டையோட அமைப்பு வந்து ஃபுல்லாக விளங்கு தான் நான் உங்களுக்கு ஏறிண்டு காட்டுறேன். இந்த இதுல வந்து சைட்டு பார்த்து சொன்ன என்ன உம்மா உடம்பு அதே பாரு, என்ன எவ்வளவு எக்கச்சம் பண்ணிக்கிறா அதுல உடம்பு பின்னுக்கு கிட்ட அடி அஜய் பின்னுக்கு வா.
ஆமா ஆமா, சரி சரி.
எங்கிற ஊர்ல சத்து வந்து என்ன இதுக்குள்ள இருக்குது தண்ணி அகழி.
ஆ தண்ணி. ஆ இங்கே தனியாக இருந்திருக்குமா இருக்கும்.
இதுக்கு வந்து அங்கிட்டு
அந்த போக போக
இருந்திருக்கலாம். இப்ப எங்கட ஊர்ல பாத்தீங்க சொன்னா இதெல்லாம் ஃபுல்லாவே அகழி.
ரசையா
அதான் உடம்ப ஃபர்ஸ்ட் அடிமா
கீழே கீழே
உம்மா லட்டு சைஸ் ஐயா, பெரிய சைஸ் ஒண்ணு.
எக்கச்சக்கமாக இருந்திருக்கு போல.
நல்லா என்னமோ செஞ்சுட்டு
என்ன வேணாண்ணா கோட்டை மைப்பா? இதான் ஃபுல் கோட்டை.
என்னன்றதை எழுதியிருக்கேன், அதை கழட்டி போட்டாங்க.
காலி கோட்டைனா ஃபுல் மேப். இதுதான் கோட்டை என்ன? ஆனால் இதெல்லாம் பண்ண இப்போ இதுக்கு உள்ளுக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை, உள்ளுக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை, இப்போ சும்மா இருக்குது.
எல்லாம் கழட்டி விட்டாங்க.
இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம் வந்து இந்த காலி கோட்டைக்கு உள்ளுக்கு இருந்து வெளியே இந்த காவல் எப்படி காக்குறாங்கன்னு சொல்லி அந்த காவல் காக்கிற இடத்தையும் வந்து பார்த்து சொன்னா இதுக்குள்ள இருந்து தான் இந்த கோட்டையில வந்து ஃபுல் வியூ வந்து பார்ப்பாங்க. கைஸ் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து சென்ட்ரி பாக்ஸ். சென்ட்ரி பாக்ஸ்ன்னு சொன்னா ஒரு காவல். இதுல இங்க இருந்து தான் இதுல வெளியே இருந்து என்ன நடக்குது, யாரு வாரா, இந்த கோட்டையை எப்படி பாதுகாக்கிறன்னு சொல்லி காவல் காக்கிற ஒரு இடம் தான் இவர்தான் சென்ட்ரி பாக்ஸ். ஒரு காலத்துல இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்ன ஒரு வயரெல்லாம் போகுது, லைட்டா? லைட்டா இருக்கு, லைட்டா இருக்கு. உள்ளுக்கு காட்டுங்க. இங்க இதுக்குள்ள பார்க்கலாம் மேடம். என்ன இப்போ நாலு சைட்ல பார்த்து சொல்லி நாலு ஓட்டை இருக்குல்ல, ஒரு ஓட்டை இருக்கு சொல்லி பதியப்பட்டு இந்த இதால இருக்குது. அப்படி வந்து ஒரு இதையும் பார்க்கலாம். இது வந்து வரணும்னா ஒரு செக் பாயிண்ட் தான்,
ஒல்லாந்தர் கோட்டையை மேம்படுத்த
காவல் நிலையம். பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ இதுக்கு மேலே போகிறதுக்கு காவல். இவங்க இதை தாண்டி தான் மேலே போகணும். இதுவும் காவல் நிலையம். வா மேலே போவோம்.
இது கொஞ்சம் போட்டோ எடுத்துருங்க.
அதே சொல்ல 1883ஆம் ஆண்டு கட்டப்பட்ட, யாரால் கட்டப்பட்டிருக்குது? சந்திர காவலரனின் கீழ்த்தளத்தில் கற்களை கொண்டு மணிக்கூட்டு கோபுரம் தற்போது காலி நகரின் பிரபல அடையாள சின்னமாக விளங்குகின்றது. இது காலி கோட்டையின் ஒல்லாந்த பரங்கியர் இனத்தை பிரதிநிதிப்படுத்தி காலி மாநகர சபையின் மன்ற தலைமைத்துவத்தை என்று ஏற்றிருந்த காலி கோட்டையின் மத்திய வீதியில். சொல்ல போனா பெருசா வருது, கேட்கவே கேட்க மாட்டாங்க. நான் சுத்தி காட்டுவோம் வாங்க. அதில் பாருங்க சார், இந்த ஒரு இது போட்டுருக்காங்க. அவங்களோட இதை வந்து அப்படி வைக்கிறாங்க போல, என்ன காவலாளிகள்ட்ட அப்படியே இல்லை.
சந்திர காட்சி
சந்திர காட்சியகம்
மூணு கேலரி.
கெட்டதில் இருக்கேனே. இந்த கோட்டையில் உள்ளுக்கு வந்த பிறகு மேலே வார தளத்துக்கு வந்து காவல் வந்து எப்படி காப்பாங்கன்னு சொல்லித்தான் ஒரு ஒரு சிலைகள் வந்து செஞ்சுக்கிறாங்க. அது இதில் கல் அடிப்பாங்களா?
ஓ இருக்கலாம் இருக்கலாம்.
ஆ, கையில் கல் இருக்கு, அவர் கையில் வந்து அம்பு இருந்துருக்குது. அதில் அம்பு இருந்துருக்குது, கல் இருந்துருக்குது.
ஓ அதில் வந்து கன் கன்
இல்லை கண்ணா அம்பு, அதில் அம்பு மாதிரி தான் பார்க்குது.
உடஞ்சிருச்சு.
அங்கே இங்கே இல்லை இல்லை அது சது அம்பு. ஐ
கண்ணா.
இது வந்து சது ஒரு ஒரு இதா இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பாதுகாப்பு. இவர் வந்து பெரிய கல் வச்சிருக்கிறாரு, அதே மாதிரி இவர் துவக்க வச்சிருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் வந்து ஈட்டி வச்சுக்கிறாங்க, கம்பு வச்சுக்கிறாங்க, எல்லாம் ஃபுல் பாதுகாப்பு.
பாதுகாப்பு தானே.
ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு நிலப்பாடுல இருக்கணும். இப்போ நாங்கள் அது மேலே பார்ப்போம் இப்போ என்னன்னு சொல்லி.
ஓ மேலே போங்க.
காலி மரபுரிமை மன்றத்தினால் காலி கோட்டையின் சந்திர காவலர்களில் நிறுவப்பட்ட சந்திர காட்சியகம் 2022ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 20ஆம் தேதி பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது.
2022 தான்.
அது செஞ்சு வச்சது அது அஜய்.
哎，有面孔找了我，有人不要管。哎，红子，对。哎呦，那老厉害，真的拍进去了，好了。
ஓகே கைஸ், காலியில் இருக்கிற காலி கோட்டையை வந்து நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்காலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துண்டு கோட்டை இருக்குது. நாங்கள் அங்கே போகலைன்னு சொன்னால் இதில் உள்ள மாதிரி தான் அந்த சுற்று வட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. உங்களுக்கு இதுலேருந்து பார்க்கவே அந்த இடம் விளங்கும் நினைக்கிறேன். மத்தியான வெயில் நெருப்பாக கொளுத்து நிற்க இயலாது. உங்களுக்கு வந்து இதை ஃபுல்லாக காட்ட போனால் போர் அடிக்கும். அதோட இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக முயற்சி கொள்கிறேன். தொடருவோம். காலையில் அடுத்த இடத்துக்கு போயிட்டு இதில் வீடியோ நான் தொடர்ந்து காட்டுறேன். இதில் பார்த்தீங்க சொன்னால் மணிக்கு இதெல்லாம் எடுத்து காட்டிங்களா?
இதெல்லாம் சார் கேப்சர் பண்ணி.
இதெல்லாம் ஃபுல்லாக காட்டியாச்சு. ஓகே காய்ஸ், அப்படியே தொடர்ந்து பாருங்கள். காலையில் இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களை ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறேன். சந்திப்போம் அடுத்த வீடியோட.